Hi friends, welcome to Seetha channel. ஒரே ஒரு சீஸ் இருந்தது, ப்ரெட்டுக்கு வாங்கினது. நடுப்புற ஸ்ப்ரெட்டு வந்து ஸ்ப்ரெட்டு இல்லை, சீஸ் அந்த ஷீட் இருந்தது. அது ஏதோ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமா இல்லை ப்ரெட்டு தீந்து போச்சான்னு தெரியல. இவன் அந்த ஒரு சீஸை வச்சு நான் ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி பரவாயில்லடா வெறுமனை தின்னுடானா இல்லை கேட்கவே இல்லை. நான் ஏதாவது ரெசிபி பார்த்துட்டு நானே இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு படித்து போர் அடிச்சு போச்சு போல இருக்குது. கீழே இறங்கி வந்து நானே ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்ட்டு மேகி ட்ரை பண்ணுறேன்னு மேகி தான் ஆரம்பித்தான். ஒரு பேக்கெட்டுக்கு நான் 1.5 டம்ளர் தண்ணி தான் ஊற்றுவேன். இவன் 3 டம்ளர் தண்ணி விட்டுட்டான் போல இருக்குது. கொதிக்குது கொதிக்குது அப்படி கொதிக்குது. இவனுக்கு சாப்பிடணும்னு ஆசை. அங்கே பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு தின்னு தின்னு ஒரே ஒரு ஷீட்டு ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. அதுக்கு இவ்வளோ அலப்பறை. அதுக்கப்புறம் அவனே அவனுக்கு சமையல்லாம் வந்துருச்சான், அவனே குக்கிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி சாப்பிட்ருக்கானுங்க. ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லைனாக்கா மேகி பண்ணி சாப்பிடுவானுங்க. ஸோ மேகி மட்டும் பண்ண தெரியும், தோசை வாக்க தெரியும். இது ரெண்டு வச்சுட்டு இவனுங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. கிச்சனை அல்லபரமாக ஆக்கிட்டானுங்க. சரி எதா பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதை கொதிக்க விட்டு வந்து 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 பார்க்குறான், மூடியை போட்டு மூடி வைக்கிறான், என்னென்னவோ பண்ணுறான். அப்பயும் அது நான் சரி ஃபுல்லில் வை, மூடி போட்டு மூடி வைக்காத, ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி சொட்டும், அதனால் அப்போ இன்னும் உனக்கு டைம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து ஓப்பன்லேயே வைக்க சொன்னேன். அப்புறம் மூடி சாஃப்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூடினான், திறந்தான், ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தான். அட்லாஸ்ட் ஏதோ பண்ணி முடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அது மேலே சீஸை போட்டு அதை மெல்ட்டாக வச்சு ரசித்து அப்படியே சாப்பிட்டான். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி ஓனாக குக்கிங் பண்ணுவாங்களா உங்களோட கைடன்ஸ் இல்லாமன்றதை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. சில குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பட் பண்ணும்போது சொதப்பிடுவாங்க. சில பேர் பண்ணி கற்றுப்பாங்க. எங்கள் வீட்டில் பண்ணி கற்றுக்கிற டைப்பு நல்லா தான் வந்துச்சு. அப்புறம் ஏமாற்றம், இந்த தலைப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி நம்ம ஏமாற்றிட்டு படுற கில்ட்டி ஃபீல் ஒரு விதம், ஏமாந்துட்டு ஐயோ இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு அந்த ஃபீல் ஒரு விதம். But karma is boomerang. ஒரு சின்னதாக ஏதாவது 10 rupees 5 rupees அப்படி ஏதாவது கீழே கிடச்சதுன்னா கூட எங்கள் அப்பா சொல்வார், கொண்டு போய் உண்டியில் போட்டுருணும், அப்படி இல்லைன்னா உனக்கு நீ எவ்வளோ ருபீஸ் எடுக்கிறியோ அதோட டபுள் மடங்கு உன் கை விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவார். அது பணம் மட்டும் இல்லை, அது நம்பிக்கை, எதை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எதை நீங்கள் ஒருத்தர்கிட்டேருந்து பறிக்கிறீங்களோ அது நம்மக்கிட்டேருந்து டபுள் மடங்காக கண்டிப்பாக கடவுள் எடுத்துருவார். இதை ஸ்ட்ராங்காக நம்புகிற பர்சன் தான் நான். இந்த ஒரு கருத்தோட இன்னியோட வீடியோ முடிக்கிறோம். கூடிய சீக்கிரம் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.